om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்திலேயே உன் கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வச்சு என்னையே நம்பிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுப்பதற்காக மட்டும்தான் இப்போது உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். என்ன நடந்தாலும் எல்லா தப்புக்கும் நீதான் காரணம், உன்னால தான் உன் வாழ்க்கையில எல்லாமே தப்பாக நடக்குதுன்னு நீயாகவே ஏன் உன் மேலே பழிய போட்டுக்கிற? என்ன நடந்தாலும் இது இப்படி தான் நடக்கணும்னு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ஏதோ ஒரு காரணத்தோடு தான் என் அப்பன் murugan இதை செய்கிறாருன்றதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. என்னை பாரு, என் கண்களை பாரு, ஆனந்தமாக சிரிச்சுக்கிட்டே இரு. என்னை மனசில் நினச்சிக்கிட்டு முருகா முருகான்னு நீ சொல்லிக்கிட்டு இருந்தாலே உன் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போவதையும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து போகிறதையும் உன்னால் உணர முடியும் என் செல்வமே. உன் மனசில் அமைதி இல்லை, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, உடம்புல கொஞ்சம் ஆரோக்கிய கோளாறு இருக்குன்னு தானே எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்க. முதல்ல இதை நிறுத்து. அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, உடல்நிலை சரியில்லைன்னு இல்லை இல்லைன்னு சொல்கிற வார்த்தைகளை நிறுத்திக்கிட்டு யாராவது என்னாவது நல்லா விசாரிக்கும் போது என் அப்பன் murugan அருளால் நான் நல்லா இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கவலை இல்லைன்னு சொல்ல பழகு. இல்லைன்னு சொல்வது கூட நேர்மறையாக இருக்கணும். அதாவது கஷ்டம் இல்லை, கவலை இல்லை, பிரச்சனை இல்லைன்னு சொல்லும் விதமாக நல்ல முறையில் நேர்மறையாக பேச கற்றுக்கோ. எதுவுமே வாழ்க்கையில் சுலபமாக கிடச்சிடாது. ஆனால் உன் வாழ்க்கை பாதையில் உன் அப்பன் murugan இருக்கும்போது இனி எல்லாமே உனக்கு எளிதாக சுலபமாக உனக்கே கிடைக்கும்படி நான் செய்ய முடியும் என் செல்வமே. இப்போ நீ எதுக்காக கவலைப்படுற? உனக்கான தேவையை பூர்த்தி செய்வதற்கும் உன் விருப்பங்களை நிறைவேற்றி பிரார்த்தனையை தீர்வதற்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில உன் கூடவே இருக்கேன். நீயும் யாருக்கும் கெடுதல் நினைக்கவோ கெட்டது செஞ்சவோ கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லாமே நான் தான் என்னையே நம்பிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக செஞ்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. சில விஷயங்கள் வேணும்னா உன் வாழ்க்கையில் நீ நினச்சது போல் நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் அதுக்காக கவலைப்படாத. உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கணும் நீ நினைக்கிறியோ அதை என்கிட்ட சொல்லிட்டு அமைதியாக இரு. உன் கஷ்டங்களையெல்லாம் காணாமல் போக செஞ்சு நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி தர்றேன். நீ இருக்கிற இடத்துலேருந்தே என்னை ஒரு நிமிஷம் நினச்சினாலே நான் உனக்கு உன் இடத்துக்கு தேடி வந்து உனக்கு நடக்கும் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி கொடுத்துடுவேன். இப்போது உனக்கு எதிராக ஏதாவது நடக்குதுன்னு நீ நினச்சாலுமே கூட அதையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்தி தர்றேன். எல்லா கெட்டதும் ஒரு காலகட்டத்தில் உனக்கு நன்மையாக மாறும். அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே.
எல்லாத்தையுமே புத்திமதியாலேயோ அல்லது அறிவுரைகளையோ அல்லது வாக்கு கொடுக்கறதுனாலையோ வாக்குறுதியை தருவதாலேயோ வார்த்தைகளாலேயோ புரிய வச்சிட முடியாது. சில விஷயங்களை பட்டு தெரிஞ்சுக்கிட்டாதான் அது சிறப்பான பாடமாக மனசில் ஆழ் மனசில் பதியும். அப்படிதான் சில கஷ்டங்களை சில விஷயங்களை நீ பட்டு தெரிஞ்சுக்கட்டும்னு உன்னை அப்படியே விட்டுடுறேன். நீ படுற கஷ்டங்கள்ல இருந்தும் நீ அனுபவிக்கிற துன்பங்கள்ல இருந்தும் வாழ்க்கை பாடத்தை தெளிவாக புரிஞ்சு நடந்துக்கோ. உன் வெற்றிக்கு தடையாக இருப்பது எல்லாமே நீ தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச உன் முற்பிறவிகளுக்கான வினைகள் தான். ஆனால் முன் பிறவிகளில் முற்ஜென்மங்களில் நீ செஞ்ச கர்ம வினைகளையெல்லாம் நீக்கி உனக்கான அருளை செய்வதற்காக உன் அப்பன் murugan இப்போது நானும் உன்னை தேடி வந்துட்டேன் அல்லவா? இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். உனக்காக யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் நீ ஒருபோதும் அவங்கள மறந்துடக்கூடாது. ஆனால் நீ யாருக்காவது உதவி செஞ்சினா அடுத்த நிமிஷமே அதை நீ மறந்தினாதான் நீ செஞ்ச உதவிக்கான நன்மைகளும் நற்பலன்களும் உனக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு நான் அவங்களுக்காக அது கொடுத்தேன் இது உதவி செஞ்சேன்னு சும்மா செஞ்ச உதவியை அடுத்தவங்க கிட்ட சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆனால் இதுவே உனக்கு யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அதை உன் ஆயுட்காலம் முழுவதும் உன் வாழ்நாள் முழுவதும் ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்படியாவது ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில நீ அவங்களுக்கு திரும்ப செஞ்சிடணும் என் செல்வமே. அதே போல உன்னை யார் நேசிக்கிறாங்களோ நீ ஒருபோதும் அவங்கள வெறுக்கக்கூடாது. யார் உன்னை முழுசா நம்புறாங்களோ அவங்க உன்னை பெத்தவங்களா இருந்தாலும் சரி, அல்லது உன் கூட இருக்கிற உறவுகளா நட்புகளா யாரா இருந்தாலும் சரி, உன்னை நம்புறவங்கள நீ ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது. ஏன்னா நம்பிக்கை துரோகம் என்பது மிகப்பெரிய பாவம் என் செல்வமே. நீ எப்போதுமே ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் போதே இது நம்மால் முடியுமா முடியாதான்னு யோசிக்கிற. அதுக்கு பதிலாக நான் சொல்கிறத கேளு. ஒரு விஷயத்தை உன்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சு பாரு. தோல்வியே கிடைச்சாலும் மனம் தளராமல் மறுபடியும் முயற்சி செய்யு. ரெண்டாவது முறை இன்னும் அதை சிறப்பாக வேற மாதிரி மாற்றி செய்ய பழகு. இந்த முறை நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். பெரிதாக அடிபடாதவர்கள் பெரும் சிகரங்களில் ஏறாதவங்க தான். சும்மா சின்ன சின்ன சிகரத்திலும் குன்றிலும் மலையிலும் ஏறிட்டு நான் சாதிச்சிட்டேன்னு சொல்லிடக்கூடாது. வாழ்க்கையில் நீ பெருசாக சாதிச்சு முன்னுக்கு வரணும்னு நான் நினைக்கிறதால தான் உனக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளை கொடுக்குறேன். இந்த பிரச்சனைகளெல்லாம் கூடிய சீக்கிரம் ஒன்றுமில்லாமல் போயிடும். அதற்கு பிறகு உன் வாழ்க்கையே மிகப்பெரிய மகத்துவம் நிறைஞ்சதாக மாறிடுமேன் செல்வமே.
வாழ்க்கையின் மகத்துவங்கிறது தோக்காமலேயே வெற்றிகரமாக வாழ்றது கிடையாது. தோத்து போனாலும் மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு முறையும் திரும்ப எந்திரிச்சு நிற்கிறதுல தான் வாழ்க்கையின் மகத்துவமே இருக்குது. உன் வாழ்க்கையில் தினமும் ஒரே பிரச்சனையாக இருக்குது, அதுவும் எதுவுமே முடியாமல் அதிகமாகிக்கிட்டே போகுதுன்னா, பிரச்சனை முத்துதுன்னா அது ஒரு முடிவுக்கு வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். இவ்வளவு பிரச்சனைகளை உனக்கு கொடுத்துருக்க நான் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமலா இருப்பேன்? ஒரு பூட்டு செய்யும் போதே அதுக்கு எப்படி சாவியையும் சேர்த்து செய்கிறாங்களோ அதே போல் உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை கொடுக்கும் போதே அதற்கான முடிவுகளையும் நான் எடுத்து வச்சிருப்பேன், எழுதி வச்சிருப்பேன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தைரியமாக பொறுமையாக இரு. கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் சரியாக சிறப்பாக நான் முடித்து கொடுத்துட்றேன். அதே போல் இன்னொரு விஷயம், உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னா மௌனத்தை கற்றுக்கோ. மௌனமும் பொறுமையும் அவ்வளவு சுலபமாக கற்றுக்க முடியாத விஷயங்கள் தான். ஆனால் நீ எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பேச கற்றுக்கிட்டியோ அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக மௌனமாக இருக்கவும் பொறுமையாக இருக்கவும் கூட கற்றுக்கோ. ஏன்னா பேசும்போது அது உனக்கு பல வழிகளில் உதவி செய்யலாம், பேச்சு உனக்கு வழிகாட்டலாம். ஆனால் மௌனமும் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும் ஆயுதமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மௌனமாகவும் பொறுமையாகவும் இருக்க கற்றுக்கிட்டினா எந்த பிரச்சனையும் இனிமேல் உன்னை நெருங்காம நான் பார்த்துக்குவேன் என் செல்வமே. நான் சொல்கிறத கேளு. நாளைக்கு செய்ய வேண்டிய விஷயத்த நாளைக்கு செய்யலான்னு தள்ளி போடாமல் இன்னைக்கே செஞ்சினா நீ நிச்சயம் வெற்றியாளனாக மாறிடுவ. இந்த உலகத்தில் சில பேர் நேற்று செய்ய வேண்டியதை இன்னைக்கு செய்கிறாங்க. அவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் சோம்பேறியா அதே நிலைமையில அதே கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்க்கையை வாழ வேண்டியது தான். இன்னைக்கு செய்ய வேண்டியதை இன்னைக்கே செய்கிறவங்க சுறுசுறுப்பானவங்க தான். ஆனால் அவங்கள இப்படி தினமும் முயற்சி செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் ஒரே மாதிரி நடுத்தர நிலைமையில நடுத்தர வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஆனால் எந்த ஒரு மனிதர் வருங்காலத்தை யோசித்து நாளைக்கு செய்ய வேண்டியதை அடுத்தவன் செய்கிறதுக்கு முன்னால் நம்ம இன்னைக்கே செஞ்சிடணும்னு யோசித்து வேகமாக செய்கிறாங்களோ, விவேகமாகவும் சரியாகவும் அதை செய்கிறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நீ எப்போவுமே நாளைக்கு செய்யலாம் இன்னைக்கு செய்யலான்னு யோசிக்காம உடனே உன் மனசில் நினச்சதை செய்ய ஆரம்பி என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ பார்க்குற மனிதர்களில் நிறைய பேர் தேவைக்காக உன்னை தேடி வர்றவங்களா இருக்காங்க. நிறைய பேர் ஆளுக்கேத்தாற் போல் மாற்றி மாற்றி பேசுகிறவங்களா இருக்காங்க. ஒருத்தரை பார்க்கும்போது அவருக்கு சாதகமாக அவர் சொல்கிறது தான் சரின்னு பேசுவாங்க. அப்புறம் உன்னை வந்து பார்க்கும்போது நீ சொல்கிறது தான் சரி, நீ செய்கிறது தான் சரின்னு உனக்கு சாதகமாக பேசுவாங்க. இப்படி தேவைக்காக தேடி வர்றவங்களையும் ஆளுக்கு தகுந்தாற் போல் மாற்றி மாற்றி பேசுகிறவங்களையும் உன் கூட வச்சுக்காத. அவங்கள உடனே தூக்கி எறிஞ்சிட்டினாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் என் செல்வமே.
கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவங்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவங்களுக்கு தான் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியும் எவ்வளவு வலிக்கும்னு தெரியும். நீ கஷ்டத்திலேயே வளர்ந்த பிள்ளை, ஒவ்வொரு நாளும் வலியையும் வேதனையும் சகிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்து வளர்ந்த பிள்ளை. அப்படிப்பட்ட உனக்கு நிச்சயமாக நான் உதவிகரமாக இருப்பேன். உன்னுடைய எண்ணம் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு வலிமையான மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுது. அதனால் எண்ணங்களை எப்போதுமே தூய்மையானதாக, நல்லதாக, உயர்வானதாக வச்சுக்கோ. உனக்கு எது நடக்கும்னு நீ நம்புறியோ அது நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். கொஞ்சம் தாமதமானாலும் நிச்சயமாக நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் எப்படியாவது நான் கொண்டு வந்து ஒப்படைச்சிருவேன். ஒரு விஷயம் நடக்கும்போது நீ அந்த இடத்துல இல்லை, ஆனால் அது ஒரு பிரச்சனையாக ஆயிடுச்சுன்னா நீ எப்போதுமே அது சம்மந்தப்பட்ட ரெண்டு பக்கமும் விசாரிச்சுட்டு தான் ஒரு முடிவுக்கு வரணும். அப்படி செய்யாமல் நீயாகவே ஒருத்தரை மனசில் நினச்சிக்கிட்டு இவங்க தான் தப்பு செஞ்சுருப்பாங்கன்னு உன் மனக்கூண்டில் மற்றவங்களை குற்றவாளியாக மாற்றிட்டு அப்புறமா பேச ஆரம்பிக்காத. எப்போதுமே நீ ஒரு இடத்துல நிற்கிற, உன்னை சுற்றி பிரச்சனை நடக்குதுன்னா யார் பக்கம் தப்புங்கிறத சரியாக விசாரித்து சரியாக யோசித்து பேசக்கூடிய பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. சில பிரச்சனைகள் வரும்போது உன் மனசு ரொம்ப அதிகமாக யோசிக்கும். அதிகமாக யோசிக்கிறத விட அமைதியாக பொறுமையாக இருந்தீனாதான் அந்த பிரச்சனையை உன்னால் சமாளிக்கக்கூடிய மனநிலை உனக்கு உண்டாகும். பிரச்சனை கஷ்டம் வரும்போது உடனே பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. அதுக்கு பதிலாக பொறுமையாக இந்த பிரச்சனையை எப்படிலாம் சமாளிக்க முடியும்னு அதற்கான வழிகளை யோசிச்சினா உன் மனசுக்குள்ளேருந்து நான் உனக்கான வழிகளை காட்டுவேன். உன் உணர்வுகள் மதிக்கப்படும் மனிதர்களிடம்தான் உன் உள்ளத்தை அவங்க புரிஞ்சுக்குவாங்க. எப்போதுமே உன்னை மதிக்கிறவங்களையும் உன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய மனிதர்களையும் மட்டும் உன் வாழ்க்கையில் வச்சுக்கோ என் செல்வமே. வெட்டி விட்டாலும் தட்டி விட்டாலும் எத்தனை முறை தள்ளி விட்டாலும் மறுபடியும் முளைச்சு வரக்கூடிய மரம் போல தான் நீ இருக்கணும். யார் உன்னை எந்த காரணம் கொண்டும் தள்ளிவிடவோ தாண்டி போகவோ கீழே வீழ்த்தி உன் மேலே ஏறி உக்காரவோ நீ சாதாரணமாக விட்டுடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறி எழுந்துச்சு நின்று சாதிக்க தயாரான பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் எது வந்தாலும் உன்னை ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும்னு உனக்கு நம்பிக்கை கொடுக்கவும் உனக்குன்னு ஒரு உறவு இருக்கும்படி பார்த்துக்கோ. அப்படி யாராவது உனக்காக ஆறுதலா உனக்காக தைரியம் கொடுக்கக்கூடிய உன்னை ஊக்கப்படுத்தக்கூடிய மனிதர்கள் உன் பக்கத்தில் இருந்தாங்கன்னா நிச்சயமாக தோல்வி கூட தோற்று போய் உன் வாழ்க்கையே வெற்றி நிறைஞ்சதாக மாறிடும். உன் வாழ்க்கை எப்படி மாறினாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எப்போதுமே உன் எண்ணங்கள் என்பது யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கும்படி பார்த்துக்கோ.
அதுவும் இதுவும் எதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவுமே மறந்து போகாதுன்றது தானே உண்மை. நீ எப்போவுமே வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே உயர்வாக நினைக்க பழகு. உன்னுடைய முதல் முதல் ஏமாற்றங்கிறது நீ முத முதல்ல ஒருத்தரை பார்த்து இரக்கப்பட்ட போது தானே நடந்தது. இனிமேலாவது யாருக்காவது இரக்கப்படும் போது, யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைக்கும் போது கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோ என் செல்வமே.